அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, 84 ஆண்டுகள் விதவையாக ஒரு புனிதையாக வாழ முடியுமா? எல்லா நேரத்திலும் கடவுளோடு இணைந்திருக்க முடியுமா? மிகப்பெரிய துன்பங்களை வாழ்வில் சிறு வயதில் சந்தித்த போதும் அந்த துன்பத்தில் கடவுளை பற்றி கொண்டு வாழ முடியுமா? எல்லா நேரத்திலும் ஆண்டவருக்கே திருப்பணி செய்வேன் என்று ஆண்டவருக்கு பணி செய்ய முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு புனிதையை இந்த நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தை 36 38 வரை பார்த்தோம் என்றால் இறைவாக்கினர் அன்னாவை பற்றி சொல்லப்படுகிறது. அவர் யார்? ஆசேர் குலத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. பானுவேலின் மகள் என்று சொல்லப்படுகிறது. இவர் மணமாகி 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த பின் கைம்பெண்ணானவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க? ஏறக்குறைய ஒரு 14 வயசு அப்படின்னு வச்சுக்கலாம். 14 வயதுல கல்யாணம் பண்ணியிருக்கலாம். 14க்கு பிறகு 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் குழந்தைகளாம் இல்லை. மணமாகியும் குழந்தையற்று வாழ்ந்தவராகத்தான் தெரிகிறது. அப்ப 14 + 7 21 வயது. 21 வயதுல கணவனை இழந்தவராக பார்க்கப்படுகிறது. 21 வயசு தான் ஒரு கல்யாணத்துக்கே தயாராகிற ஒரு பெண்ணின் வயதாக பார்க்கப்படுகிற இந்த காலத்துல எப்படி ஒரு 21 வயது பெண்ணு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிச்சுட்டு திருமணம் செய்து கொள்ளாமல், மறுமணம் செய்து கொள்ளாமல், அல்லது வாழ்க்கையினுடைய துக்கத்தின் வேதனைகள் பிடியில் எவ்வளவு கஷ்டத்துல வாழ்ந்திருப்பாங்க. அதுவும் அந்த காலத்துல எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. இந்த சந்திப்புக்கெல்லாம் மத்தியிலும் கூட கடவுளை பற்றி கொண்டு வாழ்ந்திருக்கிறார்களே, அதை நினைத்து பார்க்கும் போதுதான் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணமாகி 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த பின் 84 ஆண்டுகள் அதற்கு பிறகு விதவையாக வாழ்ந்திருக்கிறார் என்று விவிலியம் சொல்கிறது. அப்ப வயது என்ன உங்களுக்கு? 14 வயசுல கல்யாணத்துக்கு வச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு ஒரு 7, 21, 21, 84, 105 வயது. 105 வயது வாழ்ந்த ஒரு பெண்மணி. ஆனா இறையியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்மணி ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை பார்த்த இந்த பெண்மணி ஆண்டவர் இறப்பையும் பார்த்திருக்க வேண்டும் அப்படின்றாங்க. இன்னொரு 33 ஆண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரி, இவர் யார்? ஒரு இறைவாக்கினர் என்று சொல்லப்படுகிறது. இறைவாக்கினர் என்பவர் யார்? இறை வார்த்தை, இறை மகனாக, இறை மகளாக, ஆண்டவரின் தூதுவனாக, ஆண்டவரின் சார்பாக பேசக்கூடியவர்கள் இறைவாக்கினர்கள். எதிர்காலத்தை திட்டமிட்டு அது என்ன நடக்கும் என்று இறை வார்த்தையினால் உந்தப்பட்டு ஆவியானவரால் தூண்டப்பட்டு அறிவிப்பவர்கள் இறைவாக்கினர்கள். இந்த இறைவாக்கினர் அன்னா இறைவாக்கினர் என்பவர் பழைய ஏற்பாட்டு காலத்துடைய கடைசி இறைவாக்கினர் இவர்தான்.
அப்ப கடைசி இறைவாக்கினராக பழைய ஏற்பாட்டு காலத்தில் காணப்பட்டாலும் இவர் புதிய ஏற்பாட்டு காலத்தின் தொடக்க இறைவாக்கினராக கூட இவரை பார்க்க முடியும். இவர் இறைவாக்கினர் என்பதை சொல்லுகின்ற போது இறை வார்த்தையை அறிவிப்பவராக மட்டுமல்ல, இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டியவராகவும் பார்க்க முடியும். அதுதான் இவரை பற்றிய முக்கிய சந்தோஷமான மகிழ்ச்சியான காரணமாக பார்க்க முடியும். அடுத்ததாக கோவிலை விட்டு நீங்காமல் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது விவிலியத்திலே. கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். எப்பொழுது இந்த இறைவாக்கினர் பணியை ஆரம்பித்தார்? தன் கணவனை இழந்த அந்த பெண்மணியானவள், 21 வயது நிரம்பிய அந்த பெண்மணி அன்னா அவர்கள் ஆண்டவருடைய பணிக்காக தன் மொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்க ஆரம்பித்தாள். அதுதான் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து. அப்ப யோசுவா சொல்வதை போல நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவருக்கே பணிவிடை செய்கிறோம் அப்படின்னு சொல்றதை போல அன்னாள் தன் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்காக பணி செய்ய பணி செய்ய தன் வாழ்வை அர்ப்பணித்தவளாக நீங்காமல் நோன்பிருந்து, ஃபாஸ்டிங் அண்ட் பிரேயர், மன்றாடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் மன்றாடி ஜெபித்தவளாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நோன்பிருந்து ஜெபித்தவளாக மட்டுமல்ல அன்னாள், அதைவிட முக்கியமானது அல்லும் பகலும் ஆண்டவருடைய திருப்பணிகளை செய்து வந்தாள். அங்கு ஆண்டவருடைய திருப்பணிகளை செய்வதற்கு ஒரு மகிழ்ச்சி வேண்டும். ஆலயத்தில் பணி செய்வதற்கு, ஆலயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு, ஆண்டவனோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு, ஆண்டவருடைய பணி செய்வதற்கு அது ஒரு மகிழ்ச்சி வேண்டும். அந்த பணியை செய்வதற்கென்று தன்னை தயார்படுத்த வேண்டும். அந்த பணியில் செய்வதற்கான மன திருப்தியும் வேண்டும், அதற்கு ஒரு மன நிறைவும் வேண்டும். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. அதை அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். எப்பொழுதும் முப்பொழுதும் ஆண்டவருக்காக பணி செய்தவளாக அன்னாவை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த அன்னாள் யாரை எதிர்பார்த்து காத்திருந்தார்? எதை எதிர்பார்த்து காத்திருந்தார்? 21 வயதுல தன்னுடைய கணவனை இழந்த பெண்மணி எதையோ எதிர்பார்த்திருக்கலாம். வாழ்வில் எந்தெந்த மகிழ்ச்சிகளை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். ஆனால் இவர் எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்றுதான். எருசலேமின் மீட்புக்காக எதிர்பார்த்து காத்திருந்த எல்லாரிடமும் யாரை எதிர்பார்த்து காத்திருந்த? மெஸ்ஸியாவின் வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருந்த எல்லாருக்காகவும் அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அந்த மெஸ்ஸியாவின் வருகைக்காக காத்திருந்தார். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசுவை அன்னை மரியாளும் சூசையப்பரும் காணிக்கையாக அர்ப்பணிப்பதற்காக அந்த ஆலயத்திற்கு வருகிறார்கள். அப்பொழுது அந்த நேரத்தில் அங்கு வந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. அந்த நேரத்தில் எப்படி சிமியோனும் அன்னாளும் மிகப்பெரிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். சிமியோன் இறைவாக்கினரும் அன்னா இறைவாக்கினரும் நண்பர்களாக இருந்த அந்த காலத்தில் தான் ஆண்டவருக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் இவர்கள் இருவரும். சிமியோனும் அதைத்தான், அந்த மெஸ்ஸியாவை, இந்த மீட்பை நான் காணாமல் சாக மாட்டேன் என்று வாக்கு கொடுத்திருந்தவர். அவர் இறைவாக்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்தவர், ஆவியால் தூண்டப்பட்டிருந்தவர். அதே போலதான் அண்ணாவும் ஆண்டவரால் தூண்டப்பட்டவராக, இறை வார்த்தையால் தூண்டப்பட்டவராக மீட்பளிக்கின்ற அந்த இறை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தார்கள்.
மீட்பை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆண்டவராகிய மெசியாவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த எருசலேம் ஆலயத்திற்கு எத்தனையோ குழந்தைகளை அர்ப்பணிக்க வந்திருப்பார்கள், குழந்தைகளை ஒப்புக் கொடுக்க வந்திருப்பார்கள், நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசுவை சூசையப்பரும் அன்னை மரியாளும் கொண்டு வந்த போது இவர் மெஸ்ஸியா என்று பிரகடனப்படுத்தினார்களே, தூய ஆவியின் தூண்டுதலா. எத்தனையோ குழந்தைகள் வந்தபோது இவர்தான் மீட்பர் என்று சொன்னார்களே, அறிவித்தார்களே. அப்ப எப்படி அந்த நேரத்துல வந்திருக்காங்களே, ஒருவேளை அவங்க வரும்போது இல்லை அப்படின்னா, அவங்க வந்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா, கரெக்டா அந்த நேரத்தில் அங்கு வந்து, விவிலியம் அருமையாக சொல்கிறது, அந்த நேரத்தில் அங்கு வந்து அவர்தான் இறைமகன், இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் மீட்பை கொடுக்க வல்லவர் என்று அறிக்கை செய்தார்களே. அத்தகைய ஒரு மிகப்பெரிய வல்லமை அன்னாளுக்கு இருந்தது. ஆண்டவரை தரிசித்தவர், முகமுகமாக பார்த்தவர், ஆண்டவரை நேருக்கு நேராக பார்த்து இப்பொழுது நான் இறக்க தயார் என்று சிமியோன் சொல்ல, இப்பொழுது வேண்டுமானாலும், இப்பயே வேண்டுமானாலும், இந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஆண்டவரை என் உயிரை கொடுப்பதற்கு தயார், நான் மீட்பை கண்டடைந்து விட்டேன் என்று மகிழ்ச்சியோடு சொன்னவர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எருசலேமை மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் இந்த குழந்தையை பற்றி எடுத்துரைத்தார், பேசினார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அன்னாள், இறைவாக்கினர் அன்னாள் ஆண்டவரை பெருமையாக பேசுவது அப்படின்றது, அப்ப பிறந்த ஒரு குழந்தையை பற்றி பேசினார் அப்படின்னு சொல்லப்படும். எதை வைத்து? ஆண்டவருடைய வெளிப்பாடு. அதான் இறைவாக்கினர். ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வெளிப்பாடு, ஆண்டவர் அவருக்கு ஏற்கனவே முன்னறிவித்தது. தூய ஆவியால் அபிஷேகப்பட்டிருந்த சிமியோனும் அன்னாளும் ஆண்டவர் இயேசுவை குழந்தையாக பார்த்தபோது அவரை பற்றி பேசினார்கள், அறிவித்தார்கள், அவரை பற்றி அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனை துன்பங்கள் வாழ்விலே, ஆனால் ஆண்டவரை பற்றி கொள்ளணும் என்ற எண்ணம் எப்படி வந்துச்சு? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் துன்பங்கள் படுற, அண்ணாவுடைய வாழ்க்கையில துன்பங்கள் பட்டுட்டோம் இல்லையே. அண்ணாவின் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் ஏராளம். 21 வயசுல கணவனை பிரிவது, இழப்பது, அது ஒரு குழந்தை கூட இல்ல வாழ்க்கையில, ஒரு துணைக்கு யாரும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழ்வது அப்படின்றது மிகப்பெரிய கடினம். அந்த துன்பத்திலும் கடவுளை பற்றி கொள்வது என்பதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். துன்பத்தில் கடவுளை பற்றிக் கொள்கிறோமா? துன்பத்தில் கடவுளை அன்பு செய்கிறோமா? இது எல்லாவற்றிற்கும் இந்த துன்பத்தை கடந்து செல்வதற்கு கடவுள்தான் வலிமை தருகிறார் என்பதை நம்புகிறோமா? அல்லும் பகலும் ஆண்டவருக்காக நான் திருப்பணி செய்வேன், ஆண்டவரிடமே என்னை சரணடைவேன் என்று அண்ணாவை போல நம்மால் வாழ முடியுமா? இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்காக வாழ்ந்த அந்த தாய் 105 வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆண்டவர் ஆசீர்வாதமாக அளவு கடந்த ஆசீர்வாதத்தை வாழ்நாளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருக்காகவே பணிவிடை செய்தவர், ஆண்டவருக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தவர், ஆண்டவருக்காகவே அல்லும் பகலும் தன் வாழ்வில் மிகப்பெரிய துன்பங்களை கடந்து வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு, அன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா? நமது வாழ்விலும் கூட இந்த இறைவாக்கினர் அண்ணாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? ஆண்டவரை மகிமையோடு நாம் நினைத்து பார்க்கிறது, துன்பத்தில் ஆண்டவரை விட்டு விலகுவதல்ல, துன்பத்தில் ஆண்டவரை பற்றிக் கொள்வது. அதுதான் அண்ணாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை பற்றிய நாவால் அறிக்கையிடுவது இறைவாக்கினரை போல, அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னாள் இறைவாக்கினர் ஆண்டவரை எந்த நேரத்திலும் புகழ்வதும் போற்றுவதும் துதிப்பதும் ஜபத்திலும் தபத்திலுமாக இருந்தாரே, அதே போல நாமும் இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாமும் செய்ய முடியுமா? நாமும் செய்கிறோம் என்றால் நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இந்த உலகத்தில் வாழ முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளினுடைய அருள் இருக்கின்ற போதுதான் அன்னாவால், இறைவாக்கினர் அன்னாவால் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்ய முடிந்தது. நாமும் நமது வாழ்விலே அண்ணாவை போல, இந்த இறைவாக்கினரை போல நம்பிக்கை உள்ளவர்களாக, ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டவர்களாக, ஆண்டவருக்காகவே பணி செய்பவர்களாக எப்பொழுது வாழ ஆசைப்படுகிறோமோ இறைவன் நம்மையும் உயர்த்த காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, ஆசீர்வதிக்கிறவரே, இறைவாக்கினர் அண்ணாவை போல, புனித அண்ணாவை போல எங்கள் வாழ்விலும் கூட நாங்கள் உம்மை பற்றிக்கொள்ள, துன்பத்திலும் உம்மை விட்டு விலகாது இருக்க, உம்மை எடுத்துரைக்க, உம்மை பறைசாற்ற, உமது தூய ஆவியால் நாங்கள் தூண்டப்பட்டவர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ, இறை வார்த்தையை பகிர்பவர்களாக மட்டுமல்ல, இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டுபவர்களாக, இறை வார்த்தையின்படி எங்கள் வாழ்வை முழுமையாக அமைத்துக் கொள்பவர்களாக, தூய அண்ணாவினுடைய ஆசீரோடு நாங்களும் மன நிறைவோடு வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.